இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, வாழை தழுவை போட்டு வெட்டி கொடுக்க போகிறோம். அது கோழி இன்னைக்கு எப்படி தின்னுன்னு பாருங்கள். வேறு வழி இல்லை, இங்கே வாழை நிறைய நிற்கி, அதனால தழுவை வெட்டி போடும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இன்னைக்கு காலையில் என்ன போட்டிருக்கோன்னா, கோழிக்கு வந்து வாழை தழுவு போட்டிருக்கு. பாருங்கள் எப்படி சாப்பிடுன்னு. மழை ஈரமாக இருந்தனால, நேற்றுக்கு ஃபுல்லாக தண்ணி ஆகிட்டு இருந்தனால இன்னைக்கு கொஞ்சம் காஞ்சி இருந்து அதில் நிறைய தழுவு இருந்துன்னு சொல்லிட்டு தழுவு பிச்சு போட்டிருக்கு. இது வந்து நமக்கு பண்ணையிலேருந்து வாங்கின கோழி தான். இது ரெண்டும். இதெல்லாம் நாங்கள் இங்கே மட்டும் மேய்ச்சிட்டு நிற்கி இங்கே தள்ளி போனாரும் என்னோட பேர். நல்லா எப்படி கொத்தி தின்னு பாருங்க. தழுவை தழுவை போட்டு கிண்டி கிண்டி தின்னுட்டு கிடக்கு. அடுத்து நம்ம வாத்து எங்கேயோ கிடந்து சவுண்டு போட்டுட்ருக்கு. ஆனால் அது ஒரு நாளும் வீடியோவில் மாட்ட மாட்டாங்க. என்றைக்கா ஒரு நாள் இதில் வரோம், அந்த நேரம் பார்த்துடலாம். சவுண்டு மட்டும் தான் கேட்டுட்டு கிடக்கு. அவருக்கு எப்படி நல்லா தெளிவு தின்னு பாருங்க. இற வச்சா கிண்டி காக்கா தான் தின்னுட்டு போகும். கோழி இலையை போட்டால் நல்லா கிடந்து தின்னுட்டுருக்கு. இதில் அடுத்து இப்போ என்ன இலை தின்ன வந்துருக்குன்னா, நம்ம கிண்ணி கோழி தான் தின்னுட்டுருக்கு. இதுவரை நம்ம கிண்ணி கோழி இந்த இலை தின்ன பார்த்ததே கிடையாது. இன்றைக்கி தான் வந்து அசால்ட்டாக தின்னுட்டு போயிருக்கு. இதில் எப்படி நிற்கணும் நம்ம வாத்துக்குட்டி என்ன ஓடு பா ஒரு வழி இது கண்டுபிடிச்சிட்டோம். அதை அடை வச்சு எடுத்து விட்டுருந்தனால அது அப்படியே இருக்குது. என்ன பாருங்க எப்படி தின்னு பாருங்க கிண்ணி கோழி. புல பிடிச்சி வாயில் தின்ன மாதிரி தான் அந்த இலை தழுவை எடுத்து தின்னுட்டுருக்கு. அது பக்கத்தில் நம்ம நாட்டுக்கோழி இன்றைக்கி. ஆனால் அது இன்றைக்கும் கொத்தி தான் மிரட்டும். இன்றைக்கி ஒன்றும் அணக்கம் ஒன்றும் இல்லை. பாருங்க, அது என்ன ஏதுன்னு ஒன்றும் பார்க்கறது கிடையாது, வெட்டி தின்னுட்டுருக்கு. அடுத்து நம்ம வாத்து கோழின்னா சுற்றி சுற்றி வந்துட்டுருக்கு. ஆனால் வந்து கரெக்டாக வந்து அதுக்கு நமக்கு கிட்ட வர மாட்டேங்குது. அது மரத்துக்கடையில் அங்கேயும் மட்டும் ஓடிட்டு இருக்கனால பார்த்தாலும் தெரியாது. இந்த கோழிலாம் அது கிட்ட வந்தால் கொத்திடணும்னு சொல்லிட்டு இருக்கு. இன்னொன்று நிற்க பாருங்க, பாம்போல என் காலுக்கிட்ட. இதுக்கு ஒரு கோழியும் ஒன்றும் கொடுக்கல போல இருக்குது. கிட்ட போனாலே கொத்தி கொத்தி விரட்டி இருக்கு போல இருக்குது. பார்க்க பார்த்தேல எங்கே எது நடந்தாலும் கவலை இல்லைன்னு சொல்லிட்டு அது தின்னுட்டுருக்கு. இதேமாரி யாருக்காவது இந்த வாழைத்தழைலாம் வெட்டி போட்டு கொடுத்துருக்கிறீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு லைக் போடுங்க. நம்ம கோழிக்கும் ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணி விடுங்க.